கிறிஸ்துவின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். இந்த சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில உண்மையா இருக்கிறோம் அல்ல நீதியா இருக்கணும், நீதிக்காக வாழணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது வாழ விட மாட்டாங்க. ஒருவேளை அப்படி நீதிக்காக உண்மைக்காக நாம குரல் கொடுத்து நீதியாகவே நம்ம வாழணும்னு நினைச்சா இந்த உலகம் நம்ம என்ன தெரியுமா நினைப்பாங்க, இவங்க பிழைக்க தெரியாதவங்க அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க. அல்லது நம்ம வந்து எல்லாமே சரியில்லாம இருக்கோம், நாம மட்டும் நீதியாக உண்மையாக வாழும்போது எல்லாரும் நம்மளை பார்த்து நகைக்கிற போல இருக்கும். ஆனா இதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும், இதுதான் உலகம் இல்லையா? அப்ப உலகத்துல இருக்கிற மக்களை குறித்து நம்ம கவலைப்படாம நாம இப்படிதான் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம்னா அதுல நம்ம ஸ்டாண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா, தாமஸ் மூர் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சிறந்த நீதிக்காகவே வாழ்ந்தவர், அதுக்காக உயிரை கொடுத்தார். இங்கிலாந்து தேசத்துல சிறந்த கல்விமானாக இவர் இருந்தார். 8ஆம் ஹென்றி அப்படின்ற அரசர் தான் இவரை வந்து அதிபராக உயர்த்தினார், பதவி ப்ரமோஷன் கொடுத்தார். அப்ப இவர் எவ்வளவு உண்மையா இருக்கணும் இல்லையா? ஏன்னா இவர் கல்விமானா மட்டுமல்ல, நாட்டுல வந்து உண்மையா நீதியா வாழறாரு, அதனால அவருக்கு கடவுள் கொடுத்த ரிவார்ட் அப்படின்னு நினைச்சு அவர் இருந்தார். ஆனா அவருக்கு அந்த உயர் பதவி வந்த பிறகு அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அது யாராக இருந்தாலும் சரி நான் நீதிக்காகவே நிற்பேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நிக்கிறாருங்க. அப்போ ஒரு முறை இந்த 8ஆம் ஹென்றி அரசு என்ன பண்றாருன்னா, இரண்டாம் திருமணம் செய்துக்கிறார். அந்த இரண்டாம் திருமணத்தை அங்கீகரிக்கும்படி அவர் என்ன செய்யற, போப்பு கிட்ட போறார். போப்பு அதை ஏற்றுக்கொள்ளல. அப்போ என்ன செய்யறாரு இந்த ஹென்றி என்ன பண்றாரு, இவர்கிட்ட ஓடி வர்றார், தாமஸ் மூர் கிட்ட. ஏன்னா தாமஸ் மூர் தான் தானே பதவி கொடுத்து உட்கார வச்சிருக்கிறோம், நம்ம சொன்னா அவர் செய்வாரு, இன்னொரு அரசராட்சி அந்த கட்டளை அவர் நிச்சயமா நிறைவேற்றும் அவர்கிட்ட வர்றாரு. ஆனா தாமஸ் மூருக்கு என்ன பண்றாரு தெரியுமா, நோ சொல்றாரு. ஏன்னா சட்டத்துல இடம் இல்ல அப்படின்னு என்ன பண்றாருன்னா, எந்த அது அரசனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி நான் சரியாதான் இருப்பேன், நான் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு அவர் என்ன பண்ணார், கடைசி வரைக்கும் அவரு அதுக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை, நோ சொல்லிட்டார். இப்போ இந்த அரசனுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே தாமஸ் மூர் அவர்களை பிடிச்சு போயிட்டு ஜெயில போட்டார். சிறையில போட்டு இந்த மாதிரி எனக்கு பர்மிஷன் உனக்கு மரண தண்டனை, பரவாயில்ல நான் செத்தா கூட பரவாயில்ல, கடைசி வரைக்கும் நான் உண்மையா தான் இருப்பேன் அப்படின்னு மூர் அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, ஜெயில இருந்து தன் மகளுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்ன லெட்டர் தெரியுமா? அன்பு மகளே, நான் வந்து நீதிக்காக உண்மைக்காக நான் மரிக்க தயாராக இருக்கிறேன், அதுக்காக நான் மரிக்கிறேன்னா அதை நான் பெருமையா நினைக்கிறேன் அப்படின்றார். அப்போ உண்மைக்காக நான் உயிர் கொடுப்பதை பெருமையாக நினைக்கிறேன்னு சொல்லி அந்த கடிதத்தை எழுதி முடித்தாருங்க. அதாவது இப்போ இந்த நேரத்துல நம்ம இயேசு கிறிஸ்துவை நம்ம நினைச்சு பார்க்கணும். உண்மைக்காக நீதிக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார். அவர் ஏதும் குற்றம் செய்யவில்லை. மக்களை சீர்படுத்தினார், மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு கொடுத்தார், மக்கள் இப்படி வாழ வேண்டும் என்ற வகைகளை கற்றுக் கொடுத்தார், வழி நடத்தினார். அதுதான் அவர் செஞ்சார். ஆனால் அவருக்கு அதுக்கு கிடைத்த பெரிய தண்டனை அந்த காலத்திலே இருந்த மிகப்பெரிய கொடிய அவமான சின்னமா இருக்கிற அந்த சிலுவை மரணம் அவருக்கு கிடைக்கப்பட்டது. ஆனால் அதுக்காக அவர் பின்வாங்கவில்லை. அதையும் அவர் அழகாக முத்தமிட்டு அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டார். கடைசி வரையிலும் நீதிக்காக உண்மைக்காக வாழ்ந்தார். இந்த இயேசுவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்கிற நாமும் ஆண்டவரை போல நீதிக்காக உண்மைக்காக வாழ்வோமா? ஒரு சிலர் உண்மைக்காகவே வாழுகிறவர்கள் இருக்கிறாங்க, நீதிக்காக வாழறவங்க இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் அனுபவிக்கிறாங்க. ஆனால் கடவுள் அவர்களை கைவிட மாட்டார். அவங்க அப்படியே கடைசி வரையிலும் அவங்க சத்தியத்திலே நிலைத்து இருக்கும் போது என்றையாவது ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில அது விடிவெள்ளி நட்சத்திரமாக அவர்கள் ஜொலிப்பார்கள். நீங்களும் அந்த விடிவெள்ளி நட்சத்திரமாக திகழ நீதியோடும் உண்மையோடும் வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதனால் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். என்னாலும் நீதியோடும் உண்மையோடும் நாங்கள் வாழ கிருபையாயிரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.